Good morning to everyone. இன்னைக்கு நாம பார்க்குற தலைப்பு வரையறைக்கு அப்பால். இது ஹோமியோபதிக்கு அப்பால் அப்படின்னு பார்க்கல, ஹோமியோபதிக்கு எதிராகவும் பார்க்கவில்லை. ஹோமியோபதி என்பது ஒரு மெடிக்கல் சிஸ்டம். அந்த மெடிக்கல் சிஸ்டத்துல சில லாஸ்லாம் இருக்கும். அந்த லாஸை அப்படியே அட்ஹர் பண்ணி அதே மாதிரி நம்ம பிராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஹனிமனுடைய ஆகப்பெரிய விருப்பமாகும். அவருடைய அன்கான்சியஸ் மைண்ட் அதை தான் சொல்லுது. அவருடைய ஆசையும் அதுதான், ஆசீர்வாதமும் அதுதான். ஆனா அது நடைமுறையில சாத்தியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலங்காலமாக ஹனிமன் பீரியடுக்கு அப்புறம் அது நடைமுறையில சாத்தியம் இல்லாமலே போயிருக்கு. நான் இப்படி சொல்லணும்னா ஹனிமனுக்கு எதிராக நான் பேசுறேன்னு புரிஞ்சுக்குவாங்க. நான் அந்த அர்த்தத்துல பேசல. அவர் சிங்கிள் ரெமடி தான் பயன்படுத்தணும்னு சொல்லுவாரு. ஆனா மல்டிபிள் ரெமடி கொடுத்து பல்வேறு பேத்தாலஜிக்கல் கேஸை குணப்படுத்தின பர்னட் ஒர்க்கை என்ன சொல்வது என்று உங்களுடைய விமர்சனத்துக்கு விட்டுறேன். ஒன்று பர்னட் தவறா இருக்கணும், இல்லாட்டி ஹனிமன் தவறாக இருக்கணும். ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒன்றை சரியாகவோ தவறாகவோ புரிந்துள்ளார்கள் என்று அர்த்தப்பாடா இருக்கும். ஏன்னா ஹனிமனுடைய தியரி என்னன்னா, there is no surrogate in homeopathy. Substitute எதுவுமே இல்லை. ஒரு மருந்து எடுத்தா அந்த மருந்துக்கு சப்ஸ்டியூட் எதுவும் இல்லை, கரெக்டான சிமிலிமமாக இருக்கணும். பர்னட் அப்படி அல்ல, ஒன்றுக்கு மேற்பட்ட மருந்துகளை ஒரே நாளில் கொடுக்கிற பழக்க வழக்கங்களை கொண்டவராகவும் பர்னட் இருந்திருக்கிறார். இது நான் சொல்லல, எல்லாரும் சொல்லியிருக்காங்க, அவரோட புஸ்தகமும் பறைசாற்றி இருக்கிறது. இந்த மாதிரி சூழல்ல இப்ப பர்னட் ஒர்க் வந்து அட்வான்ஸ்டு பேத்தாலஜி கேஸ்ல நிறைய கியூரை கொடுத்திருக்கு. நலமாக்கல் விகிதாச்சாரம் அதிகமாக காட்டியுள்ளது. இந்த இடம் சிங்கிள் ரெமடி என்று பேசப்பட்ட மனிதர்களுக்கு அதுதான் ஹோமியோபதி, அதை தவிர வேற ஹோமியோபதி இல்லை என்று சொல்பவர்களுக்கு என்னவாக இருக்கும் என்று நாம அவங்களுடைய மனசாட்சிக்கே விட்டுருவோம். அதே போல ஒரு ரெமடி கொடுத்தா கடைசி வரைக்கும் அதே ரெமடி தான் அப்படின்னு சில கோட்பாடு விதிகளை இவங்களே விதிச்சுக்குவாங்க. ஹனிமன் அப்படி ஒரு பொழுதும் சொல்லல. மருந்துகள் சிம்டத்துக்கு ஏத்தாப்புல மாத்திக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு நாளைக்கு ஒரு ரெமடி தான் தரணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. அதுல அவர் மாற்று கருத்து இல்லை. ஆனா சூழலுக்கு ஏத்தாப்புல, ஸ்டேட்டுக்கு ஏத்தாப்புல, பேத்தாலஜிக்கல் ஏத்தாப்புல, பல்வேறு சூழலுக்கு ஏத்தாப்புல எது இண்டிகேட் ஆகுதோ அதுக்கு ஏத்தாப்புல மருந்தை மாத்திக்கலான்றது அவருடைய கோட்பாடு. சில நபர்கள் ஒரு மருந்து கொடுத்தா கடைசி வரைக்கும் அதே மருந்து தான் கொடுக்கணும்னு இவங்க கோட்பாடுவாதிகளாக மாறிக்குவாங்க. இவங்க வரையறைக்குள்ள சிக்கிக்குவாங்க.
இந்த வரையறைக்குள் சிக்கினவர்கள் கென்டோடைய லெசர் ரைட்டிங்ஸ் எல்லாம் படிச்சு பார்க்கணும். அவரெல்லாம் இஷ்டத்துக்கு மருந்து கொடுத்துருக்காரு. ஆனா ஒருவேளை ஒரு மருந்து தான் தருவார், அந்த மாதிரி தான் தருவாரே தவிர ஒரு நாளைக்கு மூணு மருந்து ரெண்டு மருந்து அப்படின்லாம் தர மாட்டார். மருந்து மாத்திக்கிட்டே இருப்பார். ஸ்டேட்டை மாறும்போது அவரும் மருந்து மாத்திக்கிட்டே இருப்பார். அப்ப வரையறை அப்படிங்கிறது ஒன்று சிஸ்டமே விதித்துள்ள வரையறையா இருக்கும், இன்னொன்று நாம உண்டாக்கின வரையறையா இருக்கும். இந்த வரையறையெல்லாம் கிட்டத்தட்ட நாமளே ஜெயில நாமளே நாமளே பூட்டிக்கிட்டு சாவியை தூக்கி காட்டுக்குள்ள வீசின கதையா தான் இருக்கும். ரொம்ப கஷ்டம், தப்பிக்க முடியாது. இந்த சிறைச்சாலையிலிருந்து மீட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இல்லைன்னு சொன்னா வரட்டுத்தனம் அதிகமாகி போயிருக்கும். ஹோமியோபதியருக்குள்ளே பிளவுகள் வந்துடும். ஹோமியோபதியர்களே ஒரு சிஸ்டம் ஆஃப் மெத்தட் பிராக்டிஸ் பண்றவங்க இன்னொரு சிஸ்டத்துக்கு கூட பேச மாட்டாங்க, இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க கிட்ட பழக மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு காழ்ப்புணர்வு வர ஆரம்பிச்சிடும். இவங்களே ஒரு நோயாளியாக மாறிடுவாங்க. அதனால இந்த வரையறைக்கு அப்பால் நாம சிந்திக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேஷண்ட் வரும்போது நீங்க யாராக இருக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. டாக்டர்ஸ், பிசிஷியன் வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா கிளீன் ஸ்லேட்டா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. பேஷண்ட் எப்படி இருக்காங்கிறது முக்கியம் இல்லை, டாக்டர் எப்படி இருக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. எந்த வகையான முன்முடிவும் இருக்கக்கூடாது. முன்முடிவுங்கிறது என்னது? நோயாளியை பத்தியான கருத்து உருவாக்கம், அவரை பத்தியான நீங்களே கருதுகோள் எதுவும் வச்சுக்க கூடாது. First point. அது போல உங்களுக்குள்ள கோட்பாட்டு சிறை இருக்கக்கூடாது. இப்படிதான் பார்க்கணும், இப்படிதான் பார்க்கக்கூடாது, இப்படிதான் நம்ம சிந்திக்கணும், இப்படிதான் நம்ம அணுகணும் அப்படிங்கிற எதுவுமே இருக்கக்கூடாது. பேஷண்ட் என்ன மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரோ அதன் போக்குல அப்படி போகும்போதுதான் நாம ஏதாவது செய்ய முடியும். இதை பிராக்டிக்கலா சில கேஸுகள் மூலமா நம்ம புரிஞ்சுக்குவோம். என்கிட்ட ஒரு ரெக்டம் கேன்சர் வந்தது. இந்த கேஸ் எப்படின்னா, ஆப்ரேட் பண்ணி அந்த ஸ்டூல் வந்து வெளியே பேக்ல விழுகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. Before cancer and after surgery எல்லா நேரத்திலையும் அவங்களுக்கு வலி இல்லை. இதுதான் அந்த என்டையர் கேஸினுடைய சார அம்சம். அவங்களுக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்திருக்கு, ஆனா எந்த வகையிலும் பெயினுங்கிறது வரல. சில டிஸ்கம்ஃபர்ட்ஸ் வந்தோடனே அவங்க எக்ஸ்ட்ரா குரோத்லாம் ரெக்டம் ஏரியால வந்தோடனே போய் டாக்டர்கிட்ட பார்க்கும்போது அது ரெக்டம் கேன்சர்னு தெரிய வந்தது. அப்புறம் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. சர்ஜரிக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த வகையான பெயின் இல்லை, சர்ஜரிக்கு முன்னாடியும் பெயின் இல்லை. இதுதான் அந்த கேஸ். உள்ளுக்குள்ள கேன்சர்னு ஒரு தாக்குதல் நடந்ததுனால, அந்த மனத்தாக்குதல் நடந்ததுனால நாம கொஞ்ச நாள் தான் வாழுவோம், வாழ்ற வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கீமோதெரப்பி எடுப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதே போல எடுத்திருக்காங்க. அதுக்கு மேல கீமோதெரப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர்கள். அப்போ ஹோமியோபதி பக்கம் வர வேண்டிய சூழல் வருது. என்னை வந்து பார்க்குறாங்க. நான் அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டேன். எந்த வகையான அவங்கள பத்தியான பிக்சர் எதுவுமே கிடைக்கல, எக்ஸப்ட் வலி இல்லைங்கிறது மட்டும். அப்ப நான் என்ன பண்ணேன், வலி இருக்க வேண்டிய இடத்துல வலி இல்லையே அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை புரிந்து கொண்டு ஓபியம் சிக்ஸி இதுலயே. ஆனா அவங்களுக்கு செகண்டரிஸ் எல்லாம் ஃபார்ம் ஆயிருச்சு, லங்ஸுக்கு போயிருச்சு, மற்ற இடத்துலலாம் போயிருச்சு. கொஞ்சம் டிஃபிகல்ட் கேஸ். ஆனா ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா பெயின் இல்லை. இடையில இடையில சிம்டங்கள் வர ஆரம்பிச்சிடும். அந்த அடிப்படையில இருமல் வர ஆரம்பிச்சிருச்சு. இருமல்னா கண்டினியூஸ் காஃப், என்ன பண்றதுன்னே தெரியல. இவங்க லங்ஸ்ல கேன்சர் பரவி இருக்குங்கிறது எனக்கு தெரியும், ஏன்னா ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இதனால நான் என்ன பண்ணேன்னா லங் கேன்சர்ல மிக முக்கியமாக வேலை செய்யற காலிகார்ப் கொடுத்தேன். அந்த நேரத்துல அவங்க வந்து வேற ஊர்ல இருந்ததுனால அங்க அலோபதி டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்திருக்காங்க, இருமல் நின்ன பாடு இல்லை. மருந்தெல்லாம் கொடுத்து பார்த்திருக்காங்க, நின்ன பாடு இல்லை. ஹோமியோபதி டாக்டரையும் பக்கத்துல பார்த்திருக்காங்க, ஒண்ணும் இல்லை. என்கிட்ட கேட்கறாங்க, நீ என்கிட்ட கேட்க வேண்டியதானங்க அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, அவசர ஆத்திரத்துக்கு நான் அங்க போயிட்டேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால முடியல அப்படின்னாங்க. காலி கார்ப் சிக்ஸ்ல போடுங்க அப்படின்னு. என்கிட்ட தேர்ட்டி தான் இருக்கு அப்படின்னாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஹோமியோபதி தெரியும். நீங்க சிக்ஸை வாங்கி போடுங்க, தேர்ட்டி போட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, ஆனால் சிக்ஸை வாங்கி போடுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே சிக்ஸை வாங்கி போட்டாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இருமல் கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. இதை நான் எங்கிருந்து எடுத்தேன்னா பேனர்ஜி புரோட்டோகால்ல இருந்து எடுத்தேன். லங் கேன்சருக்கு மிக முக்கியமான மருந்து காலி கார்புன்னு அவர் எழுதியிருக்காரு. நான் இந்த பேனர்ஜி புரோட்டோகால்னா அது தீண்டத்தகாத புஸ்தகம் அப்படின்னு நான் நினைக்கிறதே இல்லை. இருமலுக்கு காலி கார்பு வேலை செய்யும் அப்படின்னு நான் கொடுக்கவும் இல்லை. பேனர்ஜி புரோட்டோகால்ல கேன்சர் லங்ஸ்ல இருந்துச்சுன்னா முதல் கன்சிடர் பண்ற மருந்து காலிகார்ப் கொடுங்கிற ஒரு வார்த்தை எனக்கு பட்டதுனால எனக்கு போன்ல அவங்க கான்டாக்ட் பண்றாங்க. மற்ற எந்த சிம்டமும் எனக்கு கிடைக்கல. அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. இந்த இடத்துல உங்க வரையறை, நீங்க சொல்ற கட்டுப்பாடுகள், நீங்க நினைக்கிற மாதிரி கேஸ் எடுக்கிறதெல்லாம் இங்க சாத்தியம் இல்லை. அந்த நேரத்துல அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் உங்களுக்குள்ள உதிக்கணும், அது சரியாக அமையணும். அப்படிதான் எனக்கு இது தெரிஞ்சதுனால காலிகார்ப் கொடுத்தேன். ஏற்கனவே லங் கேன்சருக்கு ஸ்பெசிபிக்கா காலிகார்ப் கொடுத்த அனுபவம் எனக்கு உண்டு. அதுல வந்த ரிசல்ட்டுகள், அதுல வந்த பாலியேட்டிவ் எலமெண்ட் எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன். அதனால காலிகார்ப் தைரியமாக கொடுத்தேன். கொடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா காலிகார்ப்ல ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்துச்சு, இருமல் நின்றுச்சு.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ஒரு நாலஞ்சு மாசம் கழிச்சு காலெல்லாம் உழையுது, என்னால் தாங்க முடியல, என்ன செய்யறதுன்னே தெரியல, என்ன பண்றதுன்னே தெரியல, எப்ப பார்த்தாலும் இப்போ உட்கார்ந்தாலும் உழையுது, நின்னாலும் உழையுது, படுத்தாலும் உழையுது, என்ன பண்ணாலும் உழையுது அப்படின்னு. உழையுது அப்படிங்கிற வார்த்தைய நீங்க எங்கேயாவது தயவு செய்து உங்க ஹோமியோபதி லிட்ரேச்சர்ல கண்டுபிடிங்க, எங்கேயாவது கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு மருந்து சொல்லுங்க. என்னுடைய அனுபவத்துல எனக்கு கிடைச்ச இது என்னன்னா, உழையிறதுக்கு சல்ஃபர் கொடுத்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். நல்லா பாருங்க, நான் என்ன பண்ணேன்னா அவங்களுக்கு சல்ஃபர் சிக்ஸ் எடுத்துக்கங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி எடுத்தோம்னா அப்படியே சரியாயிடுச்சு. அதுக்கடுத்து ஒரு நாள் வயிறு பயங்கரமா வலிக்குது, பயங்கரமா வலிக்குதுன்னாங்க. சரிம்மா என்ன மாதிரி வலிக்குதுமான்னு கேட்டேன். பயங்கரத்தை வச்சு நான் மருந்து தரல, நல்லா புரிஞ்சுக்குங்க. என்ன மாதிரி வலிக்குதுன்னா பிடிச்சு இழுக்குதுங்க அப்படின்னா ரஸ்டாக்ஸ் போட்டோம்னா அது சரியாயிடுச்சு. இப்படியே ஒரு வருஷம் ஓடிருச்சு. அவங்க ஆன்காலஜிஸ்ட தொடர்ந்து ரிவ்யூல இருக்காங்க. அவங்க பார்த்துருக்கும் டாக்டர் வந்து அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, இந்த அம்மா எப்படி வாழ்றாங்கன்னு அவருக்கே ஆச்சரியமா இருக்கு. அந்த அம்மாவும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இடையில இடையில பிரச்சனை வரும், வரும்போதெல்லாம் என்னை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நானும் எந்த வகையை கஷ்டப்படாம, எந்த வகை சிரமம் படாம, எந்த சிறையிலும் நான் அடைப்படாமல், நான் சுதந்திரமாக கிளீன் ஸ்லேட்டாக இருந்து மருந்து சொல்லுவேன். அவங்க மருந்து போட்டுக்குவாங்க, நல்லாயிரும். இது ஓவர் போன்ல தான் நடக்குது. இப்ப இடையில என்ன பண்றாங்கன்னா, எனக்கு எரிச்சல்னா தாங்க முடியல, அப்டமன்ல இருந்து லோயர் அப்டமன் டிராக்ட் வரைக்கும் பயங்கரமா எரிச்சல் இருக்கு, பயங்கரமா எரிச்சல் இருக்கு, தாங்க முடியல, அப்படி இப்படின்னு பயங்கரமா புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னு கேட்டா எனக்கு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கு, என்னால தாங்க முடியல, தாங்க முடியல, ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கு, ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்குன்ட்டு ரெஸ்ட்லெஸ்ஸே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெஸ்ட்லெஸ்ஸ அப்படியே விட்டுட்டேன் நான். என்னன்னு கேட்டேன், எனக்கு அந்த இடம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டம்னா என்னம்மா, எனக்கு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்குன்ற. ஆனா எனக்கு உணர்வு தளத்துல என்ன வந்துச்சுன்னா, இது பெலடோனா கேஸ்ன்னு வந்து. நான் ரூபரிக் எதுவுமே போடலை, நல்லா பாத்துக்குங்க. இந்த ரூப்ரிக்கு பார்த்து ரூப்ரிக்கு கரெக்டா ஃபிக்ஸ் ஆனாதான் நான் கொடுப்பேன் அப்படின்னு உட்கார்ந்துருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. பெலடோனா தான் கொடுத்தேன். பெலடோனா சிக்ஸ் எடுக்க சொன்னேன். அடுத்த நாள் எனக்கு போனை போட்டு எங்க அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாங்க, அவர் தெய்வ மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டத்துல இருந்திருக்காங்க. இந்த மருந்து போட்டோன்னே ஒரு இருபது நிமிஷத்துல பாத்தீங்கன்னா அந்த வலியெல்லாம் நின்று நார்மல் ஆயிட்டாங்க. இந்த கேஸ் வந்து அப்படியே பேலட்டிவா போயிட்டு இருக்கு. குணமாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகாது.
ஆனா அவங்களோட கஷ்டத்தை நான் போக்கிக்கிட்டே இருக்கிறேன். இது வந்து ஹோமியோபதியில சாத்தியம், வரையறைக்கு உட்பட்டதுதான். அந்த லா ஆஃப் ஹோமியோபதி இருக்கு பாருங்க, அதுக்குள்ளதான் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் என்ன பண்றேன்னா சிறையில மாட்டிக்கல, அதான் ரொம்ப முக்கியம். இங்க இங்க பாருங்க, எக்ஸ்டர்னல் லாவை ஏத்துக்கிட்டேன், ஆனா இன்டர்னலா நான் சிறையில் இல்லாம என்ன செய்யணுமோ அந்த காரியத்தை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ரூபரிக்கு போடணும், கரெக்டா மருந்து எடுக்கணும், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், அதெல்லாம் இல்லை. எனக்கு உணர்வு தளத்துல என்ன தோணுதோ அதை நான் செய்யறேன். அற்புதமாக அந்த கேஸ் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் பார்த்துருக்கேன். அந்த கேஸ் எப்படின்னா, அவங்களுக்கு ரைட் பிரஸ்ட்ல கேன்சர், நிப்பிள் வந்து இன்வெர்டா போய் அப்படியே பாருங்க, இங்க இருந்து பிரஸ்ட் இப்படி வந்து இப்படி வந்து இந்த கை வரைக்கும் வீங்கி இருக்கு, இடது கை வரைக்கும் வீங்கி இருக்கு. ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, ரேடியேஷன் போட்டாச்சு, கீமோதெரப்பியும் கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு, ஒன்றும் சரியா ஆல்மோஸ்ட் இன்னும் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறதுனால எடுத்துட்டு போங்கன்ட்டாங்க. அவங்ககிட்ட கேட்டேன் என்ன பண்ணுதுன்னு கேட்டா ஒண்ணுமே பண்ணல, நல்லா இருக்கு, எப்படி பாருங்க. ஆனா உருமாறி இருக்காங்க, உடம்பே உருமாறி இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு வீக்கம், இந்த பிரஸ்ட் வந்து இன்வெர்டா போயிருக்கு, பெயினே இல்லை. ஓபியம் கொடுத்தாச்சு. ஓபியம் கொடுத்தோன்னே அதுக்கு அடுத்து நான் மருந்தே கொடுக்கல, அப்படியே வீக்கங்கள்லாம் குறைஞ்சு இந்த இடத்துல ஸ்கின் ப்ராப்ளம் வந்து ஏற்கனவே இருந்த ஸ்கின் ப்ராப்ளம் அவங்களுக்கு கையில இருந்தது, ஆனா இந்த இடத்துல வேற ஒரு இடத்துல ஸ்கின் ப்ராப்ளம் வந்து எல்லாமே வெளியே வந்து ஆரம்பிச்சு. அப்படியே கை வீக்கம்லாம் குறைஞ்சி, அப்படியே வீக்கங்கள்லாம் குறைஞ்சி, இந்த நிப்பிள் இன்வெர்டா போனது அப்படியே நேராகி எல்லாமே சரியாகி பழைய ஃபிகர், முகம் எப்படி இருக்குமோ உடம்பு எப்படி இருக்குமோ அது போல ஆயிட்டாங்க. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை, கிட்டத்தட்ட டெத் நியரிங்னு வச்சுக்கோங்க. உள்ளுக்கு வந்து பூச்சிகள் அதிகமா இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு ஸ்பைனல் கால்ல பெயின் வந்து ஆரம்பிச்சு. அந்த பெயின் வரும்போதெல்லாம் இந்த ஈசி சேர்ல அப்படியே ஆடுவாங்க பாருங்க, ராக்கிங் சேர், அதுல உட்காந்துட்டு ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அதை மட்டும் வச்சுட்டு சாமமில்லா கொடுத்தேன், அப்படியே பெயின் குறைஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே கோமாக்கு போயிட்டாங்க. ஆனா பெயின் கடுமையா இருந்துச்சு. போட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா அப்படியே பெயின் குறைஞ்சது, அப்படியே நார்மலாகி அப்படியே கோமாக்கு போயிட்டாங்க. உள்ளுக்கு இருந்து பூச்சி பூச்சியா வெளியே வருது. அந்த நேரத்துல எனக்கு போதுமான அறிவு பத்தாது ஹோமியோபதியில். ஆக்சுவலா அதுக்கு வந்து டாரண்டுலா கியூபானிஸ் மருந்து கொடுத்தா அது போயிருக்கும். எனக்கு தெரியாது, நிஜமாக தெரியாது. சரி, இது என் ஸ்டேஜான கேஸ், இதுல போய் நம்ம தலையிட்டு இது ரொம்ப இதா பார்த்தோம்னா ஆபத்துல போய்விடும், இப்ப பெயின் இல்லாம இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் இருந்தோன்னே ஒரு ரெண்டு மூணு நாள்ல கோமால இருந்து அப்படியே போயிட்டாங்க. அந்த பூச்சிகளையும் போக வச்சிருக்கலாம் டாரண்டுலா கியூபானிஸ் போட்டிருந்தா. ஆனா உயிர் வந்திருக்குமாங்கிறது உறுதி இல்லை. ஆனா அவங்க கஷ்டம் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு பாதி நாள் பன்னெண்டு மணி நேரம் மட்டும்தான் பெயின்ல இருந்திருக்காங்க.
மற்ற எந்த வலியும் இல்லாம இயற்கையாக அவனுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம அற்புதமாக அப்படியே இயற்கை எழுதிட்டான். இந்த பாலிட்டிவ் டெத்தும் ஹோமியோபதியில சாத்தியம். சரியாக நீங்க மருந்து கொடுத்தீங்க. இது எல்லாம் வரையறைக்கு அப்பால் நீங்க சிந்திக்க வேண்டிய செயல்கள். ஒரு ஃபேட்டல் டிசீஸ்ன்னு வந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வரையறையெல்லாம் உங்களுக்கு சிக்காது. சுனிர்மல் சர்க்காரெல்லாம் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா ஐம்பது மருந்து, அறுபது மருந்து, நூறு மருந்து கூட கொடுப்பாரு கேன்சர் கேஸ்க்கு. மாத்தி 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 கொடுப்பாரு. எந்த வரையறைக்குள்ள வைப்பீங்க? ஒரே நேரத்துல ரெண்டு மூணு மருந்துகள்லாம் கொடுக்குறாரு. நானே பார்த்திருக்கேன். எப்படியாவது குணப்படுத்தணும். இந்த இடத்துல வரையறையெல்லாம் பார்க்காதீங்க. யோசிக்கிறத வித்தியாசமா யோசிங்க, சரியா? இன்னொரு கேஸ் இங்க பார்க்கலாம். ஒரு பையன் அவனுக்கு வந்து ஃபிட்ஸ். அவன் வந்து என்னன்னா இந்த சைக்கிள் ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஸ்போர்ட்ஸ் சைக்கிள், ஒரு கேப் போட்டு ஓட்டு ஓட்டுவாங்களா, அதை போட்டுக்கிட்டு உள்ளுக்க வரான். என்னன்னு கேட்டா அவன் ஃபிட்ஸ் வந்துடும், கீழே விழுந்துருவான், தலையில அடிபட்டுரும், தலையில ரத்தம் வந்துடும், ஹெமரேஜ் ஆயிரும். அதனால வந்து இதை போட்டுட்டு தான் எப்பயுமே இருப்பான். ஏன் ஃபிட்ஸ் வருதுன்னு கேட்டா ரொம்ப நாளா ஃபிட்ஸ் இல்லாம இருந்துச்சு, இப்ப அடிக்கடி வருது. இப்ப என்ன ப்ராப்ளம்னா எல்லாரையும் அடிக்கிறான். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா பக்கத்துல இரும்பு இருந்தாலும் அடிச்சிடுறான், கட்டை இருந்தாலும் அடிச்சிடறான், எது இருந்தாலும் எடுத்து அடிச்சிடறான். அடிச்சுட்டு ரொம்ப வேண்டியவங்கன்னா ரொம்ப வருத்தப்படுறான். சின்ன குழந்தைய அடிச்சிட்டானா ரொம்ப கஷ்டப்படுறான். சின்ன குழந்தைய மேக்சிமத்தை அடிக்க மாட்டான், அனுசரிச்சு போயிடுவான். ஆனா ஏதாவது தெரியாதனமா கோவத்துல மிகுதியின் காரணமாக அடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வருத்தப்படுறான். அதே மாதிரி தெரிஞ்சவங்க அடிச்சிட்டான்னா ரொம்ப வருத்தப்படுறான். அவனுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. ஸ்ட்ரைக்கிங், கன்வர்ஷன் இந்த ரெண்டு மட்டும் நான் எடுத்து பார்த்தபோது எனக்கு வந்து அப்படியே சில மருந்துகள் ஞாபகத்துல வந்தது. அதுல பெலோடோனா முக்கியமான மருந்து. பெலோடோனோடைய நேச்சர் என்னன்னா அது பியூட்டிஃபுல் லேடி, அதுக்கு கொஞ்சம் சியர்ஃபுல் நேச்சர் உண்டு, கொஞ்சம் கருணை உள்ளம் உண்டு. அதனாலதான் அந்த குழந்தைகளை பார்த்தா அவங்கள அடிக்கிறது இல்லை, அப்படி அடிச்சாலும் ரொம்ப வருத்தப்படுறான். அடுத்தவங்களை அடிச்சு அவங்க கஷ்டப்படும் போது அவன் ரொம்ப வருத்தப்படுறான். இது வந்து பெலடோனாக்குள்ள நேச்சர். அப்ப கன்வல்ஷன் வித் ஆங்கர்ல வந்து பெலடோனா இருக்கு. அது கூட வந்து இந்த இரக்க சுபாவம் இருக்கு பாத்தீங்களா, இதை நாம புரிஞ்சுக்க முயற்சிக்கணும். இது ரூபரிக்கா இருக்காது, இது ரெப்பர்ட்டி கடந்து ஒரு மருந்தினுடைய முழுத்தன்மையில நீங்க அது என்னவாக இருக்குங்கிறத புரிஞ்சு நீங்க மருந்து கொடுக்கணும். அப்படிதான் பெலடோனா கொடுத்து அவனுடைய கோபமும் ஃபிட்ஸும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வந்து அண்டர் ட்ரீட்மெண்ட் இருக்காப்புல கிட்டத்தட்ட எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு. இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்முலாக்குள்ள நான் கொண்டு வர்றதில்லை, ஒரு அனுபவத்துல வர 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 ஃபார்முலாவுக்கு அப்பால் இந்த ரூப்ரிக்கு, இந்த ரெப்பர்ட்ரி, மெட்ரியா மெடிக்கா இதெல்லாம் கடந்து உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு பழக்கம் வந்துடும்.
இந்த தன்மைக்கு நீங்க வருவது ரொம்ப முக்கியமானதும் கூட. எல்லா கேஸ்லையும் சொல்லலை, செய்ய வேண்டிய கேஸ்ல இந்த மாதிரி நாம அடுத்து செய்யணும். அப்புறம் இன்னொரு கேஸ், அவருக்கு டியூபர்குலோசிஸ், வேலம்மாள் ஹாஸ்பிட்டல்ல அண்டர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. அசைட்டிஸ் ஃபார்ம் ஆயிருச்சு, வயிறெல்லாம் பெரிட்டோனியல் கேவிட்டியில ஃபுல்லாக ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஆயிருச்சு, மூச்சு திணறல் ரொம்ப அதிகமாயிருச்சு, இருமல் அதிகம், சாப்பிட முடியல, ட்ரீட்மெண்ட்டை வந்து கண்டினியூ பண்ண முடியல. கிட்டத்தட்ட ஒரு மாசம் மருந்து எடுத்துட்டு அதுக்கு மேல நான் எடுக்கவே முடியாதுன்ட்டாரு. ஏன்னா அவரால் முடியவே முடியல, ஒரு வாய் கூட சாப்பிட முடியல, பால் குடிக்க முடியல, தண்ணி குடிக்க முடியல. இந்த மாதிரி சூழல்ல அவர் சொந்தக்காரரு என்கிட்ட கூட்டு வந்துட்டாரு. என்ன நம்பி கூட்டு வந்தாருன்னு எனக்கும் தெரியல. பாத்தீங்கன்னா இப்படி ஆள் ஒல்லியா இருக்காரு. அவரோட போட்டோவை காட்டுறாரு, அவர் ஆள் வேற மாதிரி இருக்காரு. அவரை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் மருந்து தரணும். எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. சொந்தக்காரரை கொஞ்சம் வெளியே போக சொல்லிட்டு நான் கேட்டேன், என்ன நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி தலைவர் எப்படி இருப்பாரோ அது மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டார். நான் வந்து இந்த முதலியார் கம்யூனிட்டியில அப்படி குரலே இப்படியே மாறுறது. கிட்டத்தட்ட என்னை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. பாத்தீங்களா, அந்த குரலே மாறி இப்படி பேச ஆரம்பிக்கிறார். நான் என்னுடைய சொந்தக்காரங்க பேப்பர் கடையில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் ரொம்ப முக்கியமான ஆள் அந்த கடையில. இப்படி அடுத்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இப்ப நான் உடம்பு சரியில்லாதனால எதுவுமே பார்க்கல. இப்படியே பில்டப் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காரு. இவரை போக சொல்லிட்டு கூட்டு வந்தவரை அவங்க மாமா, அவர்கிட்ட கேட்கிறேன், சார் இவர் இதெல்லாம் உண்மை, அவர் சொல்றதெல்லாம் உண்மை, ஆனா இவர் பார்த்தது எல்லாம் எடுபுடி வேலை, ஆனா தான் தான் அந்த சங்கத்துக்கும் அந்த கடைக்கும் ஓனர் மாதிரியே பேசுவார். கடைசி காலத்துல எந்த வேலையும் பார்க்காம வீடு வீடா மண்வெட்டி எடுத்துட்டு போய் தோட்ட வேலைகளை பார்த்து மரத்துல ஏறி காய் பறிக்கிறது, தேங்காய் பறிக்கிறது, சுத்தப்படுத்துறது, தோட்டம் அமைச்சு தர்றது, இந்த மாதிரி வேலையை செஞ்சு வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாய் வீட்டுல கொடுக்கலன்னு வீட்டுக்குள்ள சாப்பாடு கிடைக்காது அவருக்கு. இதுதான் அவரோட நிலைமை. பேச்சை பார்த்தீங்களா அப்படின்னு என்கிட்ட சொல்றாரு. என்னோட அக்கா பையன் சார், அவன் நிலைமையை பாருங்க, எப்படி பேசுறான் பாருங்க அப்படின்றார். அவரை போக சொல்லிட்டு இவரை கூப்பிட்டு, உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் எப்படிங்க அப்படின்னு. அது ஒண்ணுதான் மனசுல ரொம்ப கஷ்டமா இருக்கு. டெய்லி பணம் வேணும்னு கேட்பா, அதை கொடுத்துட்டு நான் நிம்மதி அப்படி ராஜா போல இருப்பேன். அப்பயும் பாருங்க, வேற எதுவுமே யோசிக்கல. சல்ஃபர் த்ரீ எக்ஸ், சல்ஃபர் டியூபர்குலோசிஸ்ல வேலை செய்யுமா? சல்ஃபர் இதுக்கு ஒர்க் ஆகுமா? அது எதுவுமே பார்க்கல. அசைட்டிஸ்ல சல்ஃபர் இருக்கு, டியூபர்குலர் டயாத்திசிஸ்ல சல்ஃபர் இருக்கு. டியூபர்குலர் கொடுக்கணும் அப்படின்ற பிடிவாதம்லாம் எனக்கு இல்லை. சல்ஃபர் மட்டும்தான் கொடுத்தேன். அதிகபட்சம் போனா அவருக்கு மூணு மாத்திரை இல்லாட்டி நாலு தான் கொடுத்துருப்பேன் மொத்தமே. முழுமையாக சரியாகி எந்த அலோபதி மாத்திரையும் எடுக்காம அந்த ஒன் மந்த் எடுத்தது தான், அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. முழுமையா சரியாகி நல்ல உடம்பெல்லாம் இதாகி சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சு நடந்து ஆளே அந்த பழைய உருவம் எப்படி இருக்குமோ அது மாதிரி வந்துட்டார். இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் இருக்கும், நல்லா ஆயிட்டார். இங்க வந்து கிரானிக் டிசீஸை படி நான் ட்ரீட்மெண்ட் பண்ணலை. நல்லா பாருங்க, இங்க வந்து ஆன்டி டியூபர்குலர் மெடிசன் எல்லாம் நான் தரல, எந்த வரையறைக்குள்ளையும் வைக்கல. சல்ஃபர் அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிச்சது. ஆனால் லா ஆஃப் சிமிலர் தான் பயன்படுத்தியிருக்கேன். ஒரு மருந்து தான் கொடுத்துருக்கேன். அதுவும் சல்ஃபர் த்ரீ எக்ஸ்ல ஒரு நாலு தடவை கொடுத்துருப்பேன். அவ்வளவு முழுமையாக குணமாயிடார். இது ஆன்டிசோரிக் ரெமடி இல்லை அப்படின்னு நினைச்சிடக்கூடாது, தயவு செய்து நினைச்சிடக்கூடாது. உங்க வரையறையெல்லாம் இங்க பொருத்தாதீங்க. வரையறைக்கு அப்பால் ஹோமியோபதி வேலை செய்யும். ஏன்னா அது இயற்கையினுடைய விதியின்படி தான் இயங்குது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா இயற்கைக்கு எது வரையறை? நீங்க வரையறை போட்டுற முடியுமா? வரையறை போட்டீங்கன்னா எல்லாம் வந்துடும். கடவுள் வந்துருவாரு, உங்களோட இதிகாசம் வந்துடும், உங்களுடைய எல்லாமே வந்துடும், சயின்ஸுக்கு எதிராக போயிடும். அதனால ஒரு பொழுதும் வரையறைக்குள்ள இயற்கையினுடைய விதியை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அது இயற்கைக்கு அப்பால் தான் எப்பொழுதுமே இருக்கும். அப்படி இருப்பது தான் அது இயற்கைக்கு அழகு. நீங்களும் இயற்கையினோட அங்கமாக இருப்பதனால பிசிஷியனும் வரையறைக்கு அப்பால் நீங்க இருந்தாதான் இந்த லா ஆஃப் சிமிலர் கரெக்டா ஒர்க் ஆகும். அதுவும் கிளீன் ஸ்லேட்டா இருக்கணும், நீங்களும் கிளீன் ஸ்லேட்டா இருக்கணும். அந்த உரையாடல, மொழியின் உரையாடல்ல, மொழியின் சூட்சுமத்தின் வழியாக சென்று என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சீங்கன்னா அற்புதமாக நலமாக்கல் நடக்கும். Thanks.